நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Tamil News இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். கிழக்கு காங்கோவில் I dot S dot I dot L ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் குறைந்தது ஐம்பத்தி இரண்டு பேரை கொன்றதாக ஐ டோட் நா கூறுகின்றது. இஸ்ரேலிய தாக்குதலால் காசாவில் அறுபத்தி இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளனர். எகிப்து மற்றும் கத்தாரின் மத்திய சத்தத்தில் புதிய போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டது. காசா போர் நிறுத்தம் கோரி டெல் அவிவ் நெடுஞ்சாலையை போராட்டக்காரர்கள் மறித்து போராட்டம் நடத்தினர். தெற்கில் யூனிபாயில் இன் இருப்பின் முக்கியத்துவத்தை ஏயோன் வலியுறுத்துகிறார். லெபனான் அமைதி காக்கும் படையை எதிர்காலத்தில் திரும்பப் பெறுவது குறித்து ஐ டோட் நா விவாதம். இஸ்ரேலுடனான போர் எந்த நேரத்திலும் மீண்டும் தொடங்கலாம் என்று கமேனி இராணுவ ஆலோசகர் எச்சரிக்கிறார். இனி விரிவான செய்திகள். கிழக்கு காங்கோவில் I dot S dot I dot L ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் குறைந்தது ஐம்பத்தி இரண்டு பேரை கொன்றுள்ளனர். I dot S dot I dot L ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் ஈஜில் ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் இந்த மாதம் காங்கோ ஜனநாயக குடியரசில் குறைந்தது ஐம்பத்தி இரண்டு பொதுமக்களை கொன்றதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி காக்கும் பணியான மோனுஸ்கோ தெரிவித்துள்ளது. ஏனெனில் காங்கோ இராணுவமும் ருவாண்டா ஆதரவு பெற்ற எம் இரண்டு மூன்று கிளர்ச்சிக் குழுவும் சமீபத்தில் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக டிஆர்சி இராணுவமும் ருவாண்டா ஆதரவு பெற்ற எம் இரண்டு மூன்று கிளர்ச்சிக் குழுவும் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டுகின்றன. ஆகஸ்ட் ஒன்பது முதல் பதினாறு வரை கிழக்கு வடக்கு கிவு மாகாணத்தின் பெனி மற்றும் லுபெரோ பிரதேசங்களை நேச நாட்டு ஜனநாயகப் படைகள் ஏடிஎஃப் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக திங்களன்று மோனுஸ்கோ தெரிவித்துள்ளது. இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரித்தது. சமீபத்திய மாதங்களில் தொடர்ச்சியான சமாதான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்ட போதிலும் நாட்டின் கிழக்கில் டிஆர்சி இராணுவத்திற்கும் எம் இரண்டு மூன்று குழுவிற்கும் இடையே ஒரு தனி மோதல் தொடர்ந்து கொதித்து வருவதால் புதுப்பிக்கப்பட்ட வன்முறை வந்துள்ளது. அரசாங்கமும் எம் இரண்டு மூன்று ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள் ஒரு நிரந்தர அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டன. ஆனால் திங்களன்று எந்த ஒப்பந்தமும் அறிவிக்கப்படவில்லை. சமீபத்திய ஏடிஏ வன்முறையுடன் கடத்தல்கள், கொள்ளையடிப்புகள், வீடுகள் எரிப்பு, வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள், அத்துடன் ஏற்கனவே ஆபத்தான மனிதாபிமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் மக்களுக்குச் சொந்தமான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன மோனுஸ்கோ தெரிவித்துள்ளது. தாக்குதல்களை மிஷனின் செய்தித் தொடர்பாளர் கடுமையாக கண்டித்துள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் பட்டினியால் காசாவில் அறுபத்தி இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளனர். காசா மீதான கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு இனப்படுகொலை போரில் இஸ்ரேல் அறுபத்தி இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது. முற்றுகையிடப்பட்ட பகுதியில் எங்கும் பாதுகாப்பாக இல்லாத நிலையில் மக்கள் இடைவிடாத குண்டுவீச்சு, இஸ்ரேலியரால் தூண்டப்பட்ட பட்டினி மற்றும் தங்கள் குடும்பங்களுக்கு உணவு தேடும் மக்களை தினமும் கொல்வது போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். காசா நகரத்தின் மிகப்பெரிய, இப்போது அழைக்கப்பட்ட நகர்ப்புற மையமான காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்துகிறது. ஏனெனில் அதை கைப்பற்றி பல்லாயிரக்கணக்கான மக்களை தெற்கில் உள்ள வதை மண்டலங்களுக்கு வலுக்கட்டாயமாக இடம்பெயரத் திட்டமிட்டுள்ளது.
திங்கட்கிழமை விடியற்காலை முதல் காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது முப்பது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பதினான்கு பேர் உதவி கோருகின்றனர். எகிப்து மற்றும் கத்தார் மத்தியஸ்தம் செய்த புதிய போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்கிறது. பாலஸ்தீன எதிர்ப்புக் குழு இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை என்றாலும், ஹமாஸ் எந்த பெரிய மாற்றங்களும் இல்லாமல் அதை அங்கீகரித்ததாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முந்தைய பேச்சுவார்த்தைகளின் வடிவத்தின் அடிப்படையில் சமீபத்திய அறிவிப்பு மோதல் முடிவுக்கு அருகில் உள்ளது என்பதற்கு சிறிதும் உறுதியளிக்கவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பல போர் நிறுத்த ஒப்பந்தங்களை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளது. காசா போர் நிறுத்தம் கோரி டெல் அவிவ் நெடுஞ்சாலையை ஆர்ப்பாட்டக்காரர்கள் முற்றுகையிட்டனர். காசாவை ஆக்கிரமிப்பது என்பது கடத்தப்பட்டவர்களையும் வீரர்களையும் பலி கொடுக்கும் செயல் என்ற சொற்றொடர் எழுதப்பட்ட பெரிய பதாகையை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தியிருப்பதை ஆர்வலர்கள் மற்றும் ஊடகங்கள் ஒளிபரப்பிய காட்சிகள் செய்தி வெளியிட்டுள்ளது. சிறைப்பிடிப்பு ஒப்பந்தத்திற்கு அழைப்பு விடுத்த ஆர்வலர்கள் அயலான் நெடுஞ்சாலையை பதினைந்து நிமிடங்கள் மறித்ததாகவும், சம்பவ இடத்தில் காத்திருந்த போலீசார் அவர்களை அகற்றியதாகவும் ஹாரெட்ஸ் கூறியதாக செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து மீறல்களுக்காக ஏழு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் ஒரு ஹாரெட்ஸ் புகைப்படக் கலைஞர் அபராதம் விதிக்கப்படுவதாக அச்சுறுத்தப்பட்டதாக செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. தெற்கில் யூனிபாயில் இருப்பதன் முக்கியத்துவத்தை ஏஓன் வலியுறுத்துகிறது.
ஜனாதிபதி ஜோசப் அவுன் செவ்வாயன்று யூனிஃபில் தலைவர் மேஜர் ஜெனரல் டயடேட்டோ அப்கனாராக்கு ஆயிரத்து எழுநூற்று ஒன்று தீர்மானத்தை அதன் அனைத்து நிபந்தனைகளுடன் செயல்படுத்த தேவையான காலம் முழுவதும் தெற்கில் யுஎன் படைகள் இருப்பதில் லெபனான் ஆர்வமாக உள்ளது என்பதை வலியுறுத்தினார். லெபனான் இராணுவம் சர்வதேச எல்லைக்கு அதன் நிலைப்பாட்டை முடிக்கும் வரை யூனிஃபில் நாட்டின் தெற்கிலும் இருக்க வேண்டும் என்று அவுன் மேலும் கூறினார். இராணுவம், யூனிஃபில் மற்றும் தெற்கு நகரங்கள் மற்றும் கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவர் அடிக்கோடிட்டுக் காட்டினார். லெபனான் அமைதி காக்கும் படையை எதிர்காலத்தில் திரும்பப் பெறுவது குறித்து ஐநா விவாதங்கள். தெற்கு லெபனானில் ஐநா அமைதி காக்கும் படையை ஒரு வருடத்திற்கு நீட்டிக்க பிரான்ஸ் தயாரித்த தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் திங்கள்கிழமை விவாதிக்கத் தொடங்கியது. அதை திரும்பப் பெறுவதே இறுதி நோக்கமாகும்.
இஸ்ரேலும் அமெரிக்காவும் படையின் ஆணையை புதுப்பிப்பதை எதிர்த்ததாக கூறப்படுகிறது. மேலும் வரைவு உரைக்கு வாஷிங்டனின் ஆதரவு உள்ளதா என்பது தெளிவாகத் தெரியவில்லை. அது கவுன்சிலில் வீட்டோவை பயன்படுத்துகிறது. லெபனானையும் இஸ்ரேலையும் பிரிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு முதல் பயன்படுத்தப்பட்ட யூனிபாயில் இடைக்காலப் படைகளை குறித்து பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்ததால் நடந்து வரும் அம் பாதுகாப்பு கவுன்சில் பேச்சுவார்த்தைகள் குறித்து நாங்கள் கருத்து தெரிவிக்கவில்லை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் கூறினார். ராய்ட்டர்ஸ் முதலில் செய்தி வெளியிட்ட இந்த உரை யூனிபாயில் இன் ஆணையை ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நீட்டிக்கும், ஆனால் யூனிபாயில் ஐ திரும்பப் பெறுவதில் பணியாற்றும் அதன் நோக்கத்தை குறிக்கிறது.
இஸ்ரேலுடனான போர் எந்த நேரத்திலும் மீண்டும் தொடங்கலாம் என்று கமேனி இராணுவ ஆலோசகர் எச்சரிக்கிறார். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த அதிகாரி ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் அல்லது அமெரிக்காவுடன் மற்றொரு போர் எந்த நேரத்திலும் தொடங்கலாம் என்று கூறினார். நாங்கள் போர் நிறுத்தத்தில் இல்லை, நாங்கள் போரின் கட்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கும் அமெரிக்காவிற்கும் அல்லது இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த நெறிமுறை, ஒழுங்குமுறை அல்லது ஒப்பந்தமும் எழுதப்படவில்லை என்று ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனியின் மூத்த இராணுவ ஆலோசகர் இயா ரஹீம் சாவி ஈரானிய ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது.